ರೂಪಾಯಿ ಕಮ್ಮಿ ಇಲ್ಲ.
ಇದೆಲ್ಲ ಎಳೆ, ಇದೆಲ್ಲ ಎಳೆದೇ ಇರ್ತದಾ?
ಎಲ್ಲ ಎಳೆದೆ.
ಆಮೇಲೆ ಒಂಚೂರು ಮಾತ್ಬಿಡು ಎಲ್ಲ ಇದು.
ಫುಲ್ ಎಳೆದೆ.
ಹಾಂ
ನಾವು ಕುಡ್ಕಲಾಗ ಎಳೆದ್ರೆ
ಅಣ್ಣ ಈಗ ಇಲ್ಲಿ ಈಗ ಏನು ಇಷ್ಟ ವೇಸ್ಟ್ ಅದೇ ಆಗ್ತದೆ.
ಹಾಂ ಈ ಶುದ್ಧ ಇದೆಲ್ಲ ಎಳೆದೇನಾ?
ಇಲ್ಲಿ ಇಲ್ಲಿ ಹಾ ಇಲ್ಲಿ ವೇಸ್ಟ್ ಆಗ್ತದೆ.
ಹಾಂ
ಆಮೇಲೆ ಇಲ್ಲೊಂದ್ ಚೂರು ವೇಸ್ಟ್ ಆಗ್ತೈತೆ.
ಹಾಂ
ಒಂದಡಿ ಒಂದಿಷ್ಟು ಇಂಚು ವೇಸ್ಟ್ ಆಗೇ ಆಗ್ತದೆ.
ಗ್ಯಾಪ್ ಗ್ಯಾಪ್ ಇರ್ತದ ಒಳಗಡೆ.
ಹಾಂ ಹಾಂ ಹಾಂ
ಗ್ಯಾಪ್ ಇರ್ತೈತೆ, ಬಲ್ತಿರ್ತೈತೆ. ಅದು ಎರಡು ತವೆ ವೇಸ್ಟ್ ಆಗೋದು, ಆಮೇಲೆ ವೇಸ್ಟ್ ಆಗಲ್ಲ, ಅದು ಪೂರ್ತಿ ಎಳೆದೇ ಇರುತ್ತೆ.
ಇಲ್ಲ, ಅದಕ್ಕೆ ಕೇಳ್ದೆ ಹೆಂಗೆ ಅಂತ.
ಬಿದ್ರು ಕಾಡಲ್ಲಿ ಬಿದ್ರು ಕಾಡಲ್ಲಿ
ಅದು ಇಲ್ಲ ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟಿದ್ದೆ.
ಹಾಂ
ಯಾವಾಗೂ ನಡುವೆ ಹಾಕೋನವರು ಫೋನ್ ಮಾಡಿ ಮೂರ್ ದಿವಸದಿಂದ ಹಿಂಸೆ ಕೊಟ್ರು, ಅಕ್ಕ ನಂಗೆ ಬೇಕೇ ಬೇಕು ಅಂತ.
ಹಾಂ ಹಾಂ
ಅವ್ರಿಗಾಗಿ ತಂದಿರೋದು ಇವಾಗ. ಗೊತ್ತಿದಂಗೆ ಪೂರ್ತಿ ಎಲ್ಲ ಒಬ್ರೇ ಎತ್ಕೊಂಡು ಹೋಗ್ತಾರೆ.
ಕಮ್ಮಿ
ಕವರ್ಗೆ ಹಾಕೋಬೇಕು, ಕವರ್ ಇಲ್ವಾ?
ಎಲೆ.
பாருங்க, இது வந்து குருத்து. என்ன குருத்து? இது ஒரு புல் வகையை சேர்ந்த தாவரம். இது வந்து பார்த்திங்கன்னா மூங்கில் குருத்து. இப்போ தான் நம்ம க்ளீன் பண்ணோம். இதை வந்து பொடியாக கட் பண்ணிக்கலாம். பொடியானா கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி, இது ஏன்னு பார்த்தீங்கன்னா தேனில் போட்டு இந்த நல்லா கட் பண்ணிட்டு ஒரு ரெண்டு நாள் நல்லா ஊற வச்சு, அதுக்கப்புறம் ஊறதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாள் ஆறு முறை கழுவிட்டு, அதுக்கப்புறம் ஒரு இட்லி பாத்திரத்தில் போட்டு நல்லா அரை மணி நேரம் வேக வச்சு வேக வச்சு அதை பேன் காற்றுல ஒரு ஒரு மணி நேரம் ஆற வச்சு, இல்லைன்னா வெயிலில் ஒரு அரை மணி நேரம் காய வச்சுட்டு தேனை ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டு இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா நல்லா வளருவாங்க. வளர்ச்சி எலும்புக்கு நல்லது. அது பெரியவங்க சாப்பிடும்போது இந்த எலும்புலாம் நல்லா நல்லதாகும். ஓகேங்களா? இதை கட் பண்ணிடலாம். இப்போது இந்த பாருங்க, இது வந்து அப்படி பீஸ் கட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணிடலாம். அப்போ தான் தேனில் ஊற வச்சு சாப்பிடும்போது நமக்கு அந்த பீஸ் எடுத்து சாப்பிட்றது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே நம்ம ஒரு சாம்பார் பெரட்டல் அப்படியே செய்யும்போது கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் பெருசாக இந்த பெருசில் பீஸ் போட்டுருவோம். இந்த பீஸை போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ தான் முள் சூப்பரான மூங்கில் குருத்து. இது நல்லா இலசு சூப்பராக அருமையாக இருக்குது. இது வந்து பல நன்மைகளை தரக்கூடியது. நல்லதாங்க. இது வந்து என்ன பண்ணுறீங்க, ஒரு ரெண்டு மூணு பீஸாக எடுத்துங்க. மூங்கில் குருத்து வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். இது வந்து தேனில் போட்டு ஊற வைக்கிறதுக்கு ரெடி பண்ணுறோம் கொஞ்சம் பெருசாக. இப்போ நீங்கள் அதே வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஓரளவுக்கு பெரிய சைஸாக கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
பாருங்கள், இந்த அளவுக்கு பீஸ் வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணியிருக்கோம். அதை அப்படியே தண்ணியில் போட்டுடலாம். இதுவும் வந்து ரெண்டு நாள் நல்லா ஊறணும். இந்த தண்ணியில் இருபத்தி நாலு மணி நேரம் நல்லா ஊறணும். ஊறிட்டு நல்லா க்ளீனாக கழுவிடலாம். ஓகேங்களா? இது வந்து பாருங்கள், சைஸ் பெரிய சைஸாக கட் பண்ணிட்டோம். அந்த தண்ணியில் போட்டுடலாம். இப்போ முருங்கை முருங்கை குருத்து இது வந்து நம்ம தேனில் வந்து நல்லா ஊற, இது நல்லா வேக ரெண்டு நாள் ரெண்டு நாளைக்கு அப்படி தண்ணியிலே ஊற வைக்கணும். ஊற வச்சு நல்லா ஒரு அஞ்சாறு முறை கழுவிட்டு அதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் போட்டு ஒரு அரை மணி நேரம் வேக வச்சு அதை எடுத்துகிட்டு அரை மணி நேரம் வெயிலில் காய வைக்கணும். இல்லைன்னா பேன் காற்றுல ஒரு ஒரு மணி நேரம் க்ளீனாக ஆற வச்சுட்டு, ஏன்னா ஈரப்பதம் இருக்கக்கூடாது. அப்புறம் தேனில் ஊற்றினா கெடாமல் நல்லா அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க வளர்ச்சிக்கு நல்லது. பெரியவங்க சாப்பிடும்போது அதுக்கு எலும்புக்கெல்லாம் நல்லா பலத்தை கொடுக்கக்கூடியது. இந்த தேனில் போட்டு ஊற வைக்கிறோம். பெரிய பீஸ் கட் பண்ணியிருக்கேன். ஓரளவுக்கு இந்த அளவுக்கு பீஸ் இருக்கணும். சின்ன சின்ன பீஸாக இருந்ததுன்னா எடுத்து நம்மளால் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டு தொந்தரவாக இருக்கும். ஒரு ஒரு பீஸ்னால் அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இதை வந்து நல்லா ரெண்டு நல்லா ஊற வச்சுட்டு இதை நல்லா கழுவிட்டு எப்படி ரெசிபி செய்யறது காமிக்கிறோம். ஓகேங்களா? தேனுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். தேனுக்கு சாப்பிட்டிங்கன்னா உடம்பு வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இட்லி பா தண்ணி வச்சிடலாம். கேஸ் பற்ற வச்சாச்சு. இட்லி தட்டை உள்ளே வச்சுருங்க. உள்ளே வச்சுட்டு இந்த மூணு குருத்து அப்படியே வந்து ஒரு அரை மணி நேரம் வேக வச்சு வச்சிடலாம். இது வந்து ரெண்டு நாளாக நல்லா வந்து மூணு ஊறி இருக்குது. ஊறினதுக்கப்புறம் நல்லா கழுவி இருக்கும். ஊறுக்கு முன்னாடி நல்லா கழுவி இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா பெஸ்ட்டாக கட் பண்ணியிருக்கோம். தேன் தேன் முருங்கை குருத்து செய்து தான் செஞ்சிட்ருக்கோம். இந்த முருங்கை குருத்தை வந்து நல்லா க்ளீனாக வேக வச்சு எடுத்துடலாம். மூடி போட்டு அரை மணி நேரம் நல்லா வேக வச்சிடலாம். வேக வச்சுட்டு எடுத்து லைட்டாக கொஞ்சம் காய வச்சுட்டு அப்படியே தேனில் போட்டு ஊற வச்சுட்டா இந்த முருங்கை குருத்தில் இந்த பெனிஃபிட்ஸ் வந்து பாருங்கள், நிறைய எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஓகேங்களா? முருங்கை குருத்து நல்லா ஆவியில் நல்லா வேக வச்சுருக்கோம். நல்லா ஆவியில் வந்து வேக வச்சாச்சு. இது எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஒரு அரை மணி நேரம் வெயிலில் காய வச்சுட்டு தேன் ஊற்றி கலந்துடலாம். ஓகேங்களா? ஊற வச்சிடலாம். இந்த முருங்கை குருத்து பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் வெயிலில் காய வச்சிடலாம். காய வச்சுட்டு நம்ம க்ளீனாக வந்து ஈரப்பதம் கொஞ்சம் கம்மியாகணும். அப்போ தான் தேன் போட்டு கலந்தால் கெடாமல் இருக்கும். ஒரு அரை மணி நேரம் காஞ்ச உடனே எடுத்துடலாம். இப்போ இதை முழு குருத்து நம்ம இந்த இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுட்டு உடனே வந்து ஒரு ஒரு மணி நேரம் காய வச்சா போதும். நம்ம என்ன விட்டோம், அப்படியே நாலால் விட்டோம். டைம் இருந்தில்லை, ஃபுல்லாக இது வத்தலை ஆகிடுச்சு. அப்புறம் இந்த முருங்கை குருத்து வைக்கிறவங்க கேட்டால் அந்த வத்தலை எப்படி செய்யுது, அவங்க தான் சொன்னாங்க, அந்த முருங்கை குருத்து வத்தல் செய்யணுமா இருந்தால் பதப்படுத்தி பதப்படுத்தி வைக்கணுமா இருந்தால் நீங்கள் முருங்கை குருத்து வந்து நல்லா க்ளீனாக மேல் தோலை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் செதுக்கிட்டு அப்புறம் கட் பண்ணிட்டு இட்லி பாத்திரத்தில் போட்டு நல்லா வேக வச்சுருங்க. வேக வச்சதுக்கப்புறம் டேரெக்டாக நீங்கள் வெயிலில் வச்சு காய வச்சிங்கன்னா இது போல் வத்தல் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் அது வந்து ரெசிபி செய்யலாம். செய்யும்போது நம்ம தண்ணியில் நல்லா கொஞ்சம் போட்டு ஊற வச்சிட்டோம்னா பெருசாகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் மாமூலாக என்ன ரெசிபி செஞ்சால் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து முருங்கை குருத்து வந்து ப பதப்படுத்துறது மூணு வத்தல் போடுறது தெரியாது. கேட்டதுக்கு அப்படி தான் சொன்னாங்க.
நம்ம இது வந்து இந்த இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சோம். வேக வச்சதுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் வெயிலில் காய வச்சா போதும். கொஞ்சம் வேலையாக இருந்தால நாலு நாள் அப்படியே விட்டோம். பார்த்திங்கன்னா இது காஞ்சி வத்தலாகவே ஆகிடுச்சு. மூங்கில் குருத்து வத்தல் இந்த அளவுக்கு ரெடி பண்ணால் போதுமாக இருக்குது. இதை அப்படியே ஸ்டாக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு குருத்து எவ்வளோ இருந்து பாருங்களேன். ஒரு குருத்து கட் பண்ணி காய வச்சோம், பெருசு பெருசாக இருந்தது. காஞ்சி பார்த்தீங்கன்னா சின்னதாக ஆகி போச்சு. ஓகேங்களா? சரி இருக்கட்டும், பரவாயில்ல. ஒரு கிளாஸ் எடுத்துக்கங்க, நல்லா ஈரம் இல்லாத கிளாஸாக எடுத்துக்கங்க. அதில் இந்த வத்தல் மூங்கில் வத்தல் போட்டுங்க. அதில் பார்த்தீங்கன்னா டாபரணி தேன், டாபரணி தேனை சேர்த்துக்கலாம். அதுக்கு தேன் வந்து ஊற்றுங்க, ஊற்றிட்டு சேர்த்துங்க. ஓகேங்களா? டாபரணி தேனை ஊற்றிருக்கோம். ஓகேங்களா? இது வந்து குறைஞ்சது ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் நல்லா ஊறணுங்க. தேன் ஊற்றியாச்சு, நல்லா கலக்கி விட்ருங்க. நல்லா கலக்கி விட்டு நல்லா அப்படியே ஊட்டுங்க. ஊறுனா நம்ம இன்னும் தேன் ஊற்ற வேண்டியது இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து இவ்வளோ தான் தேன் ஊற்றிருக்கோம். இது ஊற ஊற என்ன ஆகுன்னா கொஞ்சம் பெருசாகும். மறுபடியும் நம்ம இன்னும் கொஞ்சம் தேன் சேர்க்க வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? இப்போது பாருங்கள், ஊற்றினோடனே மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தேன் சேர்த்தோம். அரை கிளாஸ் தேன் ஊற்றிருக்கோம். ஊற்றுனோடனே நல்லா ஊறிட்டு வருது பாருங்கள். இப்போ தான் ஊற்றினோம். அதுக்குள்ளேயே வந்து ஏற்கனவே ஃபுல்லாக அந்த மூணு ஊற்றி ட்ரை ஆகிட்டு இருந்தது. இப்போ ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே க்ளீனாக வந்து நல்லா ஊறிட்டே வருது. இது ஒரு நாளே நல்லா ஊறிடும் போல் இருக்குது. ஊற்றுன ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா ஊறிடுச்சு. மறுபடியும் இன்னும் தேன் ஊற்றிருக்கோம். ஃபஸ்ட்டில் கால் கிலோ கால் கிளாஸ் தேன் ஊற்றுந்து வந்து பத்தலை. மறுபடியும் கால் ஸ்பூன் வந்து தேன் ஊ கா அரை கிளாஸ் வரைக்கும் தண்ணி தேன் ஊற்றிருக்கோம். அப்படியே நல்லா ஊட்டுங்க. இப்போ இது வந்து குறைஞ்சது ஒரு ஐம்பது நாள், ஒரு பாருங்க ஐம்பது நாள் வரைக்கும் இது தேனில் நல்லா ஊட்டுங்க. ஊறுனதுக்கு அப்புறமா வந்து இதை வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க அத்தனை பேரும் சாப்பிட்லாம். அது எலும்பை பலப்படுத்தக்கூடியது. எலும்பு வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. எலும்பு வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. அதே போல் இந்த வந்து இந்த சில குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வீக்காக இருப்பாங்க. உடம்புல சதையே இருக்காது, எலும்பே இருக்காது. அப்படி உள்ள குழந்தைங்க கூட இருப்பாங்க. அவங்களாம் அந்த இதை கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தைங்களை வந்து எலும்பு பலப்படுத்தும், நல்லா வளருவாங்க, வளர்ச்சிக்கு நல்லது. அதே போல் பெரியவங்க சாப்பிடும்போது இந்த பெரியவங்க பெரியவங்களுக்கு வந்து இந்த முட்டி தேய்மானங்கள், இந்த ஜவ்வு தேஞ்சு போனது, முட்டி எலும்பு பிரச்சனைகள், சில கால் உடஞ்சவங்க, கட்டு போட்டவங்க, அது போல் உள்ளவங்களாம் இதை சாப்பிடும்போது நல்லா பெனிஃபிட்ஸ் நல்லா கொடுக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து ஒரு இப்போ ஐம்பது நாள் இல்லை வந்து ஒரு ஒரு ரெண்டு மாதம் ஓகேங்களா? அது ஆனதுக்கப்புறமா இதை நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு போகிறோம். ஒரு மூடி வச்சுட்டு ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு போகிறோம். நல்லா ஊறட்டும். ஊறுனதுக்கப்புறமா வந்து இது எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் ஊறுனதுக்கப்புறமா நம்ம டெய்லி வந்து இந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு கூட ரெண்டு பீஸ் மூணு பீஸ் கொடுத்து ஆடும்போது ரொம்ப ஆரோக்கியமாக ரொம்ப அருமையாக இருக்கும். ஓகேங்களா? சூப்பரான தேனில் எலும்பு எலும்பு பிரச்சனை தீரும், நரம்பு பிரச்சனை தீரும். ரொம்ப நல்ல நன்மை நிறைய இருக்குது. இந்த மூங்கில் குருத்து கிடைச்சா இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஓகேங்களா? இதுக்கப்புறம் வந்து இது ரெண்டு மாதம் ஆனதுக்கப்புறம் இது எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்களா? பாருங்கள், இப்போயே வந்து பாருங்கள், சின்னதாக கொஞ்சோண்டு இருந்தது. ஊர்ந்ததுக்கப்புறம் அரை கிளாஸ் வரைக்கும் ஊறி வந்துச்சு இப்போவே. ஓகேங்களா?